அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்து வெளியாக இருக்குது. hariskalyan மற்றும் attakathidinesh அவர்களோட நடிப்பில் ஒரு மூணு நாள் ஆச்சுன்னு நினைக்கிற படம் வந்து நான் நேற்று தான் அந்த படத்தை பார்த்தேன். ஸோ படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தயவுசெய்து முன்னாடி சொல்கிறேன், இந்த படம் பார்க்காதவங்க தயவுசெய்து தேட்டரில் போய் படத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா போய் பாருங்கள். ஏன்னா நீங்கள் கட்டுற பணத்துக்கு நீங்கள் வாங்குற ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் ஒவ்வொரு காசுக்கும் ஒரு நல்ல ஒரு சிறப்பான படம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் வந்து lubberpanthu. இது வந்து ஒரு புதுமுக டைரக்டர் வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ தமிழரசன் பச்சைமுத்து என்ற பேரில் வந்து அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு புதுமுகத்தோட ஒரு புது டைரக்டரோட படம் மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து டெக்னிக்கலி வந்து ஒரு வெல்மேட் ஃபிலிம்னு சொல்லலாம். ஸோ எல்லா துறையிலும், அதாவது எல்லா டெக்னிக்கல் வாய்ஸ்லையும் வந்து படம் வந்து நல்லா சிறந்து விளங்குது. டிஓபி ஆகட்டும், மியூசிக் வந்து சீன் ரோல்டன். ஸோ டிஓபி வந்து புதுசாக ஒருத்தர் தினேஷ்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. So music Sean Roldan. So பாட்டுகளும் சரி, அந்த படத்தில் வர மியூசிக்கும் சரி, படத்துக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லணும்னாக்கா டேரக்டர் தான். ஸோ ஸ்க்ரீன் பிளே அவர் அமைச்ச விதம் வந்து இது ஒரு சாதாரண ஒரு கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு கிரிக்கெட் மற்றும் ஒரு குடும்பம் எமோஷன்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு படம் தான் இது. இது ஒரு கேரக்டர் ட்ரிவன் ஸ்டோரி தான். ஓகேவா? கேரக்டர் ட்ரிவன் ஸ்டோரினா என்னதுனாக்கா இந்த படத்தோட கதை ஓட்டத்தை அந்த படத்தில் நடிக்கிற அந்த படத்தில் இருக்கிற கதாபாத்திரங்கள் முடிவு செய்யுது. ஸோ இந்த ப அந்த கதாபாத்திரங்களை தான் நோக்கி தான் வந்து இந்த படம் வந்து நகருது. ஸோ தனியாக வில்லன் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இந்த படத்தில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து வெங்கடேஷ்ன்ற பேரில் வந்து vijay டிவியில் வந்து நிறையா ஷோஸ்லாம் பண்ணுற, I think அவர் பேர் வந்து அசார், ரெண்டு கொம்பு இருக்கும், அசார் டிஎஸ்கே. ஸோ அவர் பேர் டிஎஸ்கே. ஸோ வெங்கடேஷ்ன்ற கேரக்டரில் டிஎஸ்கேன்னு ஒருத்தர் வந்து நடிச்சிருப்பார். அவரோட முழு பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. பட் அவர் ரொம்ப சிறப்பாகவே நடிச்சிருக்காரு. அவர் கொடுத்த அந்த கதாபாத்திரத்தை வந்து எனக்கு தெரிஞ்சு ஓகே பார்த்தாலே இரிட்டேட் ஆகுதுரா அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளை சொல்ல வைக்கிறாங்கன்னா that is மீன் அவர் நல்ல ஒரு ஆக்டிங்கை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த வகையில் நான் ஃபர்ஸ்ட்டு அவரை தான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா இந்த படத்துலேயே வந்து வில்லன் எதுவுமே கிடையாது, வில்லன் யாருமே கிடையாது. அவரோட நெகட்டிவ் கொஞ்சம் அவர் கிரே ஷேட் இருக்கிற ஒரு கேரக்டராக தான் வராரு. ஸோ அவர் நல்ல சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. ஸோ படத்தோட ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேர் இருக்காங்க, attakathidinesh மற்றும் hariskalyan. ஸோ ஹரிஷ் கல்யாணோட போன ப திரைப்படமான அந்த பாக்கிங் படம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ இந்த பாக்கிங் படத்தில் நம்ம எந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவங்ககிட்ட இருந்து நம்ம பார்த்தோமோ அதை விட இன்னும் ஒரு படி அதிகமாக அந்த ஒரு கிராமத்து பையனாகவே வாழ்ந்திருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒன்றும் hariskalyan எப்பயுமே சாக்லேட் பாய் சாக்லேட் பாய்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு சாயலும் தெரில. அந்த படத்தில் அந்த கதாபாத்திரம் என்ன பண்ணுதோ அதே மாதிரி அவர் வந்து இருக்காரு. அன்புன்ற கதா கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காரு. ரெண்டாவது attakathidinesh, இவர் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருப்பாரு. விசாரணை, குக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குக்கு, விசாரணை, எனக்கு இவரோட நடிப்பை பார்த்து வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இன்னும் பல திரைப்படங்கள் டக்குன்னு ஞாபகம் வரல. இவரோட நடிப்பை வந்து நம்ம தனியாக சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான நடிகர் இவர். ஆனால் இவருக்கான அங்கீகாரம் இன்னும் சரியாக கிடைக்கல, அதுதான் உண்மை. ஆனால் இவர் வந்து தன்னோட ஒவ்வொரு படத்துக்கும் இப்போ ரீசெண்டாக ஜே பேபின்னு ஒரு படம் வந்துச்சு. அவங்க அம்மாவை தொலைச்சி தேடுற ஒரு கேரக்டர், ஒரு ஹீரோவாக நடிக்கிற ஒருத்தர் வந்து அந்த அளவுக்கு வெயிட் போட்டு அந்த கேரக்டருக்காக ஒரு சாதாரண மனுஷனாக ஒரு பையன் அம்மாவை தேடுற ஒரு பையன் எப்படி இருப்பாரோ அந்த கேரக்டர் அந்த அளவுக்கு அழகாக நடிச்சிருந்தாரு. ஸோ இந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த ஹீரோயினுக்கு அப்பாவா hariskalyan, அதாவது அந்த அந்த ஹீரோ அன்பு கேரக்டருக்கு மாமனாராக, கிரிக்கெட்டராக, தன்னோட மனைவிக்கு அன்பான கணவனாக, இப்படி ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் அவருக்கு எப்படி நடிக்கணுமோ அதை வந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்காருன்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் நல்ல ஒரு நடிப்பு ஆற்றல் கொண்ட ஒரு மனுஷனாக தெரிகிறாரு. இன்னும் tamilcinema அவர் வந்து இன்னும் அதிகமாக வந்து பயன்படுத்தணும். இன்னும் நிறைய நல்ல திரைப்படங்கள் இவருக்கு வந்து அமையணும். இவர் இன்னும் அந்த என்ன சொல்கிறோம் அண்டர் ரேட்டட் அந்த லிஸ்ட்டில் இருக்கார் இல்லையா, அதை தாண்டி இவருக்கான அங்கீகாரம் சீக்கிரமாக கிடைக்கணுன்றது வந்து எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அண்ட் ஆல்சோ நானும் அதான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த படத்தில் அவரோட நடிப்பு அந்த அளவுக்கு அற்புதமாக இருந்துச்சு. ஒரு கிரிக்கெட்டராக சிறப்பாக வந்து நடிச்சிருப்பாரு. கோபம் அந்த வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், ஒரு பொறாமையை வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், அவருக்கான அங்கீகாரம் அங்கே கிடைக்காதப்போ அதில் இருக்கிற ஒரு எரிச்சலாக இருக்கட்டும், தன்னோட மகள் மேலே இருக்கிற பாசத்தை காட்டுற நேரமாக இருக்கட்டும், தன்னோட மனைவி மேலே இருக்கிற ஈர்ப்பை காட்டுற நேரத்துலையா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் ரொம்ப சிறப்பாகவே வந்து அவரோட அவரோட அந்த ஃபீலிங்ஸை எமோஷனை பயங்கரமாக வந்து எமோட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப பார்த்து வியந்து போன ஒரு கேரக்டர்னா attakathidinesh அவங்களுக்கு வந்து கெத்து, அவர் பேர் வந்து அந்த படத்தில் கெத்து. ஸோ கெத்தோட மனைவியாக வர அந்த கேரக்டர் தான். அவங்க அந்த படத்தில் முதல் சீன்லேயே வந்து டெரிஃபிக்கான ஒரு இன்ட்ரோ இருக்கும். டைட்டில் கட் போடுறப்போ அவங்க தான் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சீன் வந்து அவங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களோட நடிப்பு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நம்ம எனக்கு பார்த்தீங்கன்னா tamilcinemaவில் ரொம்ப புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அதுக்கு முன்னாடி எந்த படத்தில் நான் பார்த்த மாதிரி இல்லை. அப்புறம் தான் தெரிஞ்சு அவங்க வந்து மலையாளத்தில் வந்து நல்ல ஒரு நடிகையாக இருந்திருக்காங்க. சுவாசிகா அவங்க பேர். ஸோ ரொம்ப சிறப்பாகவே நடிச்சிருந்தாங்க. அவங்களோட கேரக்டர், அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கு இருக்கிறது, அவங்களுக்கும் அந்த மகளுக்கும் இருக்கிற ஒரு அந்யோன்யம், அதுக்கப்புறம் அவங்களுக்கும் அவங்க மாமியாருக்கும் இருக்கிற, ஏன்னா வந்து இவங்க வந்து மதம், அதாவது கலப்பு திருமணம், ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஒரு பெண்மணியாக இருப்பாங்க. ஸோ இருந்த போதிலும் தன்னோட மாமியார் கூட அவ்வளோ நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு சீனில் வந்து மாமியாரும் மருமகளும் பேசுகிற அந்த சீன் வந்து ரொம்ப நல்லாவே எமோட் பண்ணியிருந்தாங்க. அந்த மாமியாரும் நடிச்சவங்களும் சரி, இந்த மருமகள், அதாவது அந்த ஒய்ஃபாக நடிச்ச அந்த சுவாசிகான்ற கேரக்டரும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஹீரோயின் இருக்காங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அவங்க பேர் எனக்கு தெரியல, வதந்தின்ற ஒரு வெப் சீரிஸ் சத்ய சூர்யா நடிச்சிருப்பாரு. அதில் வந்து ஒரு ஆங்கிலோ இந்தியன் கேர்ளாக வருவாங்க. அவங்க தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தில் வந்து அந்த கதாபாத்திரமாக வாழ்ந்திருக்காங்க. ஸோ அதனால் நம்மளால டக்குன்னு வந்து கண்டுபிடிக்க முடியல, ஓ இவங்க தான் அவங்களா அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்க முடியல. பட் இருந்த போதிலும் செம்மையான ஒரு நடிப்பு. ஸோ இந்த நாலு கேரக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தில் முக்கியமான ஒரு இடத்துல வந்து கிரிக்கெட் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வந்து வகிக்குது. அந்த கிரிக்கெட்டை வச்சு நடக்கிற அந்த ஒரு அரசியல்னு சொல்லலாம், அல்லது ஜாதி மையப்படுத்தின ஒரு எப்படி சொல்றது, ஜாதியை வந்து மையப்படுத்தி இருக்கிற ஒரு சின்ன ஒரு அரசியலை வந்து இந்த கிரிக்கெட்டில் வந்து கலந்துருக்காங்க. அண்ட் கடைசி கிளைமேக்ஸில் இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் படம் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு சமூக பொறுப்புணர்வை கொடுக்குற, விழிப்புணர்வை கொடுக்குற ஒரு படமாகவும் வந்து அந்த படத்தோட கிளைமேக்ஸில் அது கொண்டு போய் நிறுத்தும் போது ஓகே நல்ல ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கிரிக்கெட்டில் வெறும் சவால், ஜெயிக்கணும், போட்டி அப்படின்னு இல்லாமல் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சமூக ஆர்வத்தை, சமூக சமூகத்தில் இருக்கிற ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு சமூகத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனையை வந்து அந்த கிரிக்கெட்டுக்கு பின்னாடி சேர்த்து சொன்னது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. காளி வெங்கட் இருக்காரு, அதுக்கப்புறம் பாலசரவணன் இருக்காரு, இன்னும் சில கேரக்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன கதாபாத்திரமோ அதை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. என்ன கேட்டால் இந்த படம் வந்து நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் போய் நான் ரொம்ப ஃபுல்ஃபில்லாக வந்த படம் இந்த lubberpanthu படம். ஸோ நீங்களும் தயவுசெய்து போய் படத்தை பாருங்கள். இந்த படம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி தான் கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ நான் சொன்ன இந்த ரிவ்யூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா தயவுசெய்து என்னோட யூடியூப் சேனலில் ஒரு மெம்பராக சப்ஸ்கிரைப் பண்ணி சேர்ந்துங்க. இன்னும் தொடர்ந்து பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக lubberpanthu படத்தை உங்களோட நியர்பை தேட்டர்ஸில் போய் பாருங்கள். நன்றி.